வணக்கம். குட்டி ஸ்டோரி. குருவும் சீடனும். ஒரு ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் ஒரு குரு. அவர் தொடர்ந்து தியான கூட்டங்கள் நடத்துகிறவர். அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக பல ஊர்கள்லேருந்து சீடர்கள் நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஒரு நாள் அங்கே கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் சீடர்களில் ஒருத்தன் என்னத்தையோ திருடிட்டான். மற்ற சீடர்கள் அதை கவனிச்சிட்டாங்க. இவன் மாட்டிக்கிட்டான். கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் இவன் திருடின விஷயத்தை அந்த பெரியவர்கிட்ட போய் சொன்னாங்க. அவர் கவனத்துக்கு கொண்டு போனாங்க. ஆனால் அவர் அதை காதுலயே வாங்கிக்கல, கண்டுக்கவே இல்லை. போய் சொன்ன சீடர்களுக்கெல்லாம் ஏமாற்றமாக போச்சு. என்ன இது, இவ்வளோ தூரம் நம்ம கண்டுபிடிச்சு போய் சொல்கிறோம், அவர் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு ஒரு மாதிரியாக ஆயிட்டாங்க. இருந்தாலும் அதை பற்றி ஒன்றுமே சொல்லிக்கல, பேசாமல் அமைதியாக இருந்துட்டாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு. அதே ஆள் மறுபடியும் ஒரு திருட்டில் மாட்டிக்கிட்டான். சீடர்கள் மறுபடியும் அந்த குரு கிட்ட விஷயத்த சொன்னாங்க. அவர் அப்பயும் வழக்கம் போல சும்மாவே இருந்துட்டாரு. இவர் இப்படி இருக்கிறத பார்த்ததும் அந்த சீடர்களுக்கு கோபமே வந்துருச்சு. உடனே அந்த சீடர்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசினாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒரு விண்ணப்பம் தயார் பண்ணாங்க. அதை குருநாதர்கிட்ட கொண்டுட்டு போய் கொடுத்தாங்க. அந்த விண்ணப்பத்தில் இவங்க என்ன எழுதியிருந்தாங்கன்னா, குருநாதர் அவர்களே, உடனே திருடியவன் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அவனை இங்கே சேர்க்கக்கூடாது. இந்த மடத்தை விட்டே அவனை துரத்திடணும். நீங்கள் அவனை வெளியே அனுப்புங்க, இல்லைன்னா நாங்கள் அத்தனை பேருமே வெளியில் போயிடுறோம். இப்படித்தான் அந்த விண்ணப்பத்தில் எழுதியிருந்தாங்க. குரு அந்த விண்ணப்பத்தை வாங்கி படித்து பார்த்தாரு. அதுக்கப்புறம் இதை எழுதின அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டாரு. எல்லாரும் இப்படி வாங்க அப்படின்னாரு. இப்படி என் எதிரில் வந்து உட்காருங்க அப்படின்னாரு. உட்கார்ந்தாங்க. அதுக்கப்புறம் சொன்னார், இதோ பாருங்க, நீங்கள் எல்லாருமே புத்திசாலிங்க. உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது நல்லா தெரியும். நீங்கள் மேற்கொண்டு ஏதாவது படிக்கணும்னு நினச்சா வேற எங்கே வேணும்னாலும் போகலாம். அதுக்கு நான் தடை சொல்லவே மாட்டேன். ஆனால் உங்களால் குற்றம் சாட்டப்பட்ட இவன் எப்படின்னா, இவனுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரியாது. அதனால தான் திருடினான். நீங்கள் சொல்கிறது மாதிரி அவனை அடித்து துரத்திடுறோன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு எப்படி நல்லது கெட்டது தெரியும்? அவனுக்கு அதை யார் சொல்லி தருவாங்க? அதனால் இங்கேயே இருக்கட்டும் அவன், அதுதான் சரியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு போனாலும் பரவாயில்ல, அவனை நான் இங்கிருந்து விரட்ட மாட்டேன் அப்படின்னாரு. இவ்வளவையும் அந்த திருடுன அந்த சீடன் கேட்டுக்கிட்டே இருந்தான். அவன் கண்ணில் கண்ணீரே வந்துருச்சு. அப்படியே எழுந்திருச்சு வந்தான். குருவோட காலில் வந்து விழுந்தான். அவன் கண்ணீரில் அவனுடைய தீமைகள் எல்லாமே கழுவப்பட்டது. சீடர்களுக்கு குருவுடைய பெருமை புரிஞ்சுது.
அதனால் யாருக்கு தெரியலையோ, யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் எக்ஸ்ட்ரா கவனத்தை ஒரு டீச்சர் கொடுக்கணுமே தவிர நல்லா இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு மேலும் மேலும் நல்லதை சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஆசிரியர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நல்லா படிக்கிற பையனுக்கு தான் பாடம் சொல்லி கொடுப்பேன்னா அது ஒரு பெரிய விஷயமா? மோசமாக படிக்கிறவனையும் மாற்றி காட்டணும், மாற்றி காட்டுறேன் அப்படிங்கிறது தானே பெருமை. இந்த காலத்தில் ஒருத்தர் ஒரு ஆசிரமம் வச்சு நடத்திக்கிட்டு வந்தார். நிறைய பேர் தினம் வருவாங்க போவாங்க. ஒரு நாள் ஒருத்தன் வந்தான். அந்த குரு முன்னாடி போய் நின்னான். ஐயா, என்ன உங்கள் சீடனாக ஏற்றுக்கணும் அப்படின்னா. அந்த குரு நிமிந்து பார்த்தாரு. உன்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டார். ஐயா, உங்ககிட்ட கொஞ்ச நாள் இருந்தேன்னா நல்ல பழக்க வழக்கங்களையெல்லாம் கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் வெளியில் போய் ஒரு நல்ல தொழில் தொடங்கி வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாங்கிறது தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னா. நீ சொல்கிறது சரி, ஆனால் உன்னால் இங்கே நல்ல பழக்க வழக்கங்களையெல்லாம் கற்றுக்கவே முடியலன்னு வச்சுக்கோ, அப்போ என்ன செய்வே அப்படின்னாரு. அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்படி ஆச்சுன்னா என்ன, உங்களை மாதிரியே ஒரு ஆசிரமம் வச்சு அதுக்கு குருவாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்னா. இப்படித்தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத விட, நல்லதை நம்ம தெரிஞ்சுக்கிறத விட நல்லதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் வராங்களே தவிர, நாம் நல்லதை தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வாழணும் அப்படின்னு யாரும் இந்த காலத்தில் நினைக்கிறதில்ல. அட்வைஸ் பண்ணுறவங்க அனைவருமே அந்த அட்வைஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கீதா உபச்சாரம் பண்ணுற அனைவருமே அதன்படி நடப்பது கிடையாது. சத்திய சோதனை மாதிரி தான். நன்றி.